துலாம் ராசி நபர்களுக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சு. இந்த துலா ராசி நபர்களுக்கு இப்போதைக்கு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி வந்து அஷ்டம குரு பெயர்ச்சி. அதே போல் துலா ராசி நபர்கள் மட்டும் இந்த குரு பெயர்ச்சி பலன் பொருந்தும். லக்ன ரீதியெல்லாம் குரு பெயர்ச்சி கிடையாது. ஆக துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த கிரக பயிற்சிகள் ஓகே. லக்ன ரீதியாக எந்த ஒரு கிரக பயிற்சியும் கிடையாது அப்படி என்பது ஒரு தீர்க்கமான முடிவு. அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசியின் மறு ராசியான, அதாவது துலா ராசியின் அதிபதியான துலா ராசியின் கிரகமான சுக்கிரனுடைய இன்னொரு முதன்மையான வீடு வந்து ரிஷபம், அதாவது உங்கள் ராசிக்கு மறு ராசி அப்படிங்கிறது கணக்கு. அந்த இடத்துல குரு வரப்போவது இந்த காலகட்டமாக அமையுது. இது அஷ்டம குருவாக செயல்படக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே துலா ராசி நபர்களை பொறுத்தவரை சனி யோகாதிபதி, குரு முழுக்க முழுக்க அவயோகி. அப்படிங்கிறதுனால குரு வந்து மூன்று மற்றும் ஆறுக்கூடிய கிரகம். கிட்டத்தட்ட ஒரு ஆதிபத்தியம் வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல முயற்சி எடுத்து பண ரீதியாக சக்சஸ் பண்ணுவது ஒரு ஆதிபத்தியம். இன்னொரு ஆதிபத்தியம் ஆறு அப்படிங்கிறது வீண் வம்பு வழக்கு, பணம் கரைதல், இல்லைன்னா சொ உங்களோட பிளானுக்கு ஏற்ற மாதிரியான நடவடிக்கை இல்லாமல் நீங்கள் மேலே வருவோன்னு நினச்சிப்பீங்க, அது கீழே போயிடும், கீழே போய்டும்னு நினைப்பீங்க, அது மேலே வந்துடும். ஸோ உங்களோட நினைப்புக்கு உல்டாவான சில விஷயங்கள் மாறுபாடாக தரக்கூடியதில் ரொம்பவும் கிரிட்டிக்கலான ஒரு கிரகம் வந்து குரு. அதான் ஆறாம் அதிபதி, ஆறாம் ஆதிபத்தியம் வாங்கின ஒரு தவறான ஒரு விசேஷ அமைப்பு துளாராசிக்கு பொறுத்து. அப்போது துளாராசி நபர்களுக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பன்னிரெண்டு இடத்துல மாறி வரக்கூடிய காலகட்டத்தில் சில ஒன்று ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் துலாத்துக்கு குரு நன்மை செய்கிற அமைப்பில் இருக்கும். மீதி பத்து இடங்களும் கெடுக்க தான் செய்யும் அந்த இடத்தை மையப்படுத்தி. ஸோ அந்த இடத்துல என்ன விஷயங்கள் இருக்கோ குருவோட வலுவுக்கு ஏற்ப சில பிரச்சனைகளை கொடுப்பதற்கு தான் கடமைப்பட்டது தவிர நன்மைகளை வாரி வழங்குமா என்றால் துளாராசி நபர்களுக்கு கிடையாது. ஆக இதை வந்து முதன்மையாக ஓப்பனிங்கில் சொல்லிடுறேன். இதனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன். அதே சமயம் குரு வந்து எட்டில் வரக்கூடிய காலகட்டத்தில் பார்வையின் மூலியமாக துளாராசிக்கு பனிரெண்டு, அதே சமயம் துளாராசிக்கு ரெண்டு, துளாராசிக்கு கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் இடம். அடுத்தது இந்த பனிரெண்டு ரெண்டு நான்கு இந்த இடத்தோடைய தொடர்பு வந்து துளாராசி நபர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் உண்டு அப்படிங்கிறதும் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரிஷப வீட்டிற்கு வர்றதுனால என்னென்ன விஷயத்தில் மாறுதல்கள் உண்டு? பொதுவாகவே ஆறு எட்டு எட்டு ஆறு இதனுடன் பனிரெண்டு சம்பந்தப்படும் போது சம்பந்தப்பட்ட ராசி நபர்களுடைய லைஃப்பில் ஒரு வலுவுக்கேற்ப, அதாவது சுய ஜாதக வலுவுக்கேற்ப ஒரு பெரிய மாற்றங்கள், சிறிய மாற்றங்கள், இல்லை மீடியமான மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ நல்ல மாற்றங்களா கெட்ட மாற்றங்களா அப்படி என்பது ஊர்ஜிதப்படுத்துவது ஃபைனலாக சுய ஜாதக அமைப்பு. அதனால் எப்படியாக இருந்தாலும் இந்த எட்டுக்கு வரக்கூடிய குரு துளாராசி நபர்களை உங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் தலைகீழான சில மாற்றங்களை செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போது எட்டாம் இடங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முதன்மையாக ஏதேனும் ஒரு விஷயத்தை தேடி அலைவது, கிடைக்காத மறைபொருள் விஷயத்தை க காட்டி கொடுப்பது, அதனை நோக்கி க வந்து மையப்படுத்தி அதனை நோக்கி நகர்வது, மறைவாக வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் வெளியே வருவது. அடுத்ததாக திடீர் நஷ்டம், குடும்பத்துக்கு நேர் ஆப்போசிட்டாக குடும்பத்தை விட்டு பிரிதல், குடும்ப உறுப்பினர்களுடன் பழக்க வழக்கம், இணக்கம் இதை விட்டு நகர்ந்து போவதல். ஏன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் இல்லையா? அடுத்ததாக அசிங்கம், அவமானம், நஷ்டம், மரியாதை இழத்தல், இதெல்லாம் குறிப்பது எட்டு. அடுத்ததாக ஒரு விஷயத்திற்காக ரொம்ப மெனக்கடுறது, கடுமையாக உழைப்பது, ஈஸியாக உழைச்சி ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக ஒரு விஷயத்திற்காக ரொம்ப எஃபர்ட் போடுறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ஆசைகளை அடைவதற்கு, உங்களுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்காக அதிகமாக உழைத்தல், இதெல்லாம் எட்டில் வந்து மாட்டிக்கும். ஸோ இந்த இடத்திற்கு குரு வருவது என்ன நடக்கும் என்றால், உங்களுக்கான நஷ்டத்தை வெளியில கொண்டு வந்துடும். உங்களுக்கான நீங்கள் ஏதாச்சும் செய்ய போய் பணத்தை வந்து பெரிய அளவில் ஏதாச்சும் செய்ய போய், இல்லை ஏதாச்சும் ஒரு நபர்கள், ஏதாவது மனித உறவுகள், இவங்க கூடிய பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் ஏதாச்சும் தொடர்புல கொண்டு வரும் பட்சத்தில், உங்களுக்கு ஒத்து வராத ஜாதக அமைப்பாக அவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நஷ்டங்கள் வரும். அடுத்ததாக ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி எட்டுல வர்றது கடன், வம்பு, வழக்கு, அசிங்கம், இதுல ஒரு நஷ்டம். ஒரு மனிதன் இது வரைக்கும் கடனே வாங்கலைன்னா கூட இப்போதைக்கு போய் கடனை வாங்கக்கூடிய பஞ்சாயத்து. அடுத்த ஒரு நபர் இது வரைக்கும் வம்பு வழக்கில் மாட்டிக்காமல் நீங்கள் தப்பிச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னா, இப்போதைக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு பிரச்சனை போய் லைட்டாக போய் டச்சு வைக்க போக அது வந்து உங்களுக்கு வம்பு வழக்காக மாறும். ஒரு நபர் இது வரைக்கும் அவமானமே பட்டதில்லை, அசிங்கமே பட்டதில்லை, அவர் வந்து ஒரு ஜென்டில்மேன் அப்படிங்கிற பேர் எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த காலகட்டத்தை பிற்பாடு ஏதாச்சும் ஒன்று கிடக்க ஒன்று ஏதாச்சும் ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் நீங்கள் போகும்பொழுது அது உங்களுக்கு ஒரு அவமானத்தை தரும் ஊருக்குள்ள. அதே சமயம் இது வரைக்கும் பொத்தி பொத்தி மறைச்சி மறைச்சி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் அது இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு வெளியில் வந்துடும்.
ஸோ தவறுகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய, நீங்களே தெரிஞ்சு செஞ்சாலும் சரி தான், தெரியாமல் செஞ்சாலும் சரி தான், அது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய தவறுகளுக்கு தண்டனையாக நஷ்டத்தின் வழியாக வரும். மறைவாகவே தண்டனை கிடைக்கும். நேரடி தண்டனை இல்லாமல் மறைவாகவே சில தண்டனைகள் கிடைக்கும். அடுத்ததாக மூன்றாம் இடத்தை தன் வீட்டுக்கு ஆறில் மறையிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதா இந்த காலகட்டத்தில் அப்படி என்பது ஜாதகத்தை ஒரு திருப்பம் புரட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அந்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்குமா இல்லையான்னு தெரிஞ்சிடும். வீணாக உங்களுக்கான புத்திசாலித்தனத்தின் அடிப்படையில் உங்களுக்கான பிளானை வந்து நல்லா போட்டோம், இது வரைக்கும் நல்லா ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு இதுக்கு மேற்பட்டு ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு உள்ளே வந்துடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிகச்சரியாக ஒரு ஆண்டு வக்கரம்லாம் சேர்த்து அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே ஒரு அவமானம், ஒரு நஷ்டம், ஒரு கடன் பிரச்சனை, ஒரு தேவையில்லாத ஒரு டார்ச்சர் இந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும், அதுக்கப்புறம் இருக்க போகிறதில்ல. இந்த ஒன் இயருக்கு மட்டும் ஏதாச்சும் தலைவலியாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்களே உங்களுக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் நடக்கும் துளாராசி நபர்களை பொறுத்தவரை. அடுத்ததாக பார்வைக்கு வரலாம். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும். அந்த எட்டுலேருந்து பன்னிரெண்டை பார்க்கறது தான் உங்களுடைய கையிருப்பு. இல்லை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு இடத்துல பணம் வாங்கி போட்டு கூட ஏதாச்சும் செய்கிறது, உங்கள் காசு எடுக்காமல், இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் போய் நீங்கள் விரயம் நஷ்டத்திற்கு ஆளாகுவீர்கள் என்பதை முன்னாடியே சொல்லிட்டேன். அதே சமயம் இடம் விட்டு இடம் நகர முடியுமா, தூர இடத்துல போய் வாழ முடியுமா, எனக்கு இந்த இடம் பிடிக்கல, இந்த இடம் வாழ்க்கை பிடிக்கல அப்படிங்கிறவங்க இது வந்து சுப சுபமான முடிவு. சுப அசுப முடிவுகளை சொல்கிறேன் பாருங்க. சுப முடிவு, சுப இடமாற்றம் அப்படி என்பது ஊருக்குள்ள நீங்கள் வாழ்கிற இடத்துல இருந்து தூர இடத்துல போய் இருக்க முடியுமா, வேலை பார்க்க முடியுமா, சம்பாதிக்க முடியுமா, தூர இடத்தை சார்ந்து பிஸ்னஸ் இல்லாமா இப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லாம் உங்களுக்கு ஜாதக அமைப்பு நல்லா இருந்தால் சுப அமைப்பாக நீங்கள் நகர்வீர்கள். அசுப அமைப்பாக இருந்ததுன்னா ஏதாச்சும் அசிங்க, அவமானம், கேவலம், நஷ்டம் இது ஏற்பட்டு அதன் பிறகு நீங்கள் இடத்த மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஒன் இயர் காலகட்டத்தில் சுய ஜாதகத்தில் இடம் மாறுவதாக அமைப்பு இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சி பிற்பாடு மாறுவதற்கு எல்லா வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து இரண்டாம் இடத்தை பார்க்குது குரு. அப்போ இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பண வளர்ச்சி, பண டெவலப்பு கிடைக்கும். ஆனால் இந்த ஒன் இயர் காலகட்டத்தில் இந்த ஆதிபத்திய அமைப்புலாம் சரியில்லாத காரணத்தினால கிடைக்கக்கூடிய பணம் மற்ற பிரச்சனையில் போய் லாக் ஆகும். மற்ற பிரச்சனையை சரி கட்டுவதற்கு இப்போதைக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை கொடுப்பதாக அமையும். அதை நீங்கள் சேமித்து பாக்கெட் மணியாக கூட, பேங்க் பேலன்ஸாக கூட வைத்திருக்க முடியாது. அடுத்ததாக நான்காம் இடத்தை குரு பார்ப்பதனால் அசையும் அசையா சொத்தை வாங்கக்கூடிய நிலவரம் உண்டு. ஏன்னா மூன்றாம் இடத்தை விதி தன் வீட்டிற்கு ஆறில் மறைஞ்சி அதே பார்வையோட நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அடுத்ததாக ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு சொகுசு அமைப்பில் கொஞ்சம் ஓய்வுகள் தேவை. கொஞ்சம் இது வரைக்கும் கடினமாக உழைப்பெல்லாம் உழைச்சாச்சு, நிறைய பிரச்சனை இருக்குது, வேலை பார்த்துட்டு இருக்க இடத்துல கூட சில டார்ச்சர்லாம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சில நபர்களுக்கு ஓய்வுகள், கொஞ்சம் ரிலாக்ஸ் அப்படிங்கிறது கூட கிடைக்க வரும் இந்த காலகட்டத்தை பிற்பாடு. சற்று மன உளைச்சல் அப்படி என்பது கொஞ்சம் அனுபவப்பட்ட நபர்களுக்கு குறையும். அனுபவம் இல்லாதவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொஞ்சம் கெடுபலன் அதிகமாக இருக்கும். நல்ல அனுபவம் கொண்ட துளாராசி நபர்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி சற்று மன உளைச்சலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு வடிகாலாக அமையப் போகிறது.